ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். ஈஸியா புரியுது ஏன் உத்தமர்னு சொன்னார். சமீபத்துல பொள்ளாச்சி மகாலிங்க ஐயா விழாவில் நான் இதை பத்தி சொன்னேன். உத்தமர் என்ற வார்த்தைக்கு வள்ளல் பெருமானும் மகாத்மா காந்தியும் இணையானவர்கள் என்பதனால்தான் இன்றைக்கும் அவர்கள் இருவருக்கும் ஐயா விழா அருமையான விழா எடுக்கின்றார். அங்கேயும் நாங்க பாடிட்டு வந்தோம். கரெக்டா ரெண்டாம் தேதி அங்கதான் வில்லு பாட்டு. இதை எதுக்கு சொல்றேன்னா, உத்தமர் என்ற வார்த்தை ஒரு அஞ்செழுத்து மந்திரம் நமசிவாய போல. சரிங்களா? அப்படி அமைய முடியுமா? அட்லீஸ்ட் எண்பது மார்க்கு, அட்லீஸ்ட் எழுபது, அட்லீஸ்ட் தொண்ணூறு, அட்லீஸ்ட் தொண்ணூத்தஞ்சு, அட்லீஸ்ட் தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் மனிதன் வந்து விடலாம். நூறு பெர்சன்ட் உத்தமர். அதுக்கான இலக்கணத்தை இந்த பாட்டுல கொடுத்திருக்க. மனப்பாடம் பண்ணுவோம், முடிஞ்ச வரைக்கும் நடப்போம், வள்ளல் பெருமானின் அருளை பெறுவோம். ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ள அவர் ரொம்ப வருத்தப்பட்டது இந்த குணத்துல தான் போலுது. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவா. டெய்லி பார்க்கிறோம், அதுவும் கல்லூரிகள்ல நிறைய பார்க்கிறோம், கலைகள்ல நிறைய பார்க்கிறோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு கலைஞர் இருந்தார். அவருக்கு என் கச்சேரிக்கு டேட்டு ஒத்துப்பார். கணேஷ் மாதிரியோ பாலாஜி மாதிரியோ கிடையாது, ஒத்துப்பார். கொஞ்சம் அதிகமான ரேட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா எங்க பெரியம்மா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார். அடுத்த வாட்டி பெரியப்பா இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஒரு நாள் அதை கண்டுபிடிச்சிட்டு கேட்டேன், அப்பா இன்னொரு நிகழ்ச்சின்னா அதை சொல்லிடு, எனக்காக யாரையும் சாகடிக்காதப்பா இப்படின்னே சொன்னேன். எங்க வாழ்க்கையிலே நடக்குது. ஏன் சொல்றேன்னா, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டாம். ஆளுகளை பத்தி பேசி புண்ணியமே இல்லை. பொய்மை பேசாது இருக்க வேண்டும். பேசிக் ரூல். பெரு நெறி பிடித்து விட வேண்டாம். நமக்கு ஒரு கொள்கை, மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும். ஆணவம் வரக்கூடாது, ரொம்ப முக்கியம். மருவு பெண்ணாசிகை மறக்கவே வேண்டும். இதை மறக்கணும்னா உனை மறவாது இருக்கணும். ஆஹா, இதை ரெண்டு லிங்க் அடிக்கிறார் பாருங்க. மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாது இருக்க வேண்டும், மறி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். ஒருத்தர் நடுவுல புகுந்து கேட்டான், நோயற்ற வாழ்வில் சுயநலமா சாமி நான் மட்டும் சொல்லியிருக்காரே ஏன்னு கேட்டான். அதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? நோயின் வரும்போது அடுத்தவனை சொல்லக்கூடாதுங்க. ஒரு கல்யாண வீட்டுக்கு வாழ்த்த போறோம், தம்பதிகள் எய்ட்ஸ் வராமல், குஷ்டம் வராமல், அது வராமல், இது வராமல் சொல்ல முடியுமா? நோயற்ற வாழ்க்கை வாழுங்கள் என்றுதான் சொல்ல முடியும். ஆக நோய் என்ற பலகீனத்தை சொல்லும் போது தன்னைத்தான் சொல்லிக் கொள்ள வேண்டும். அது தன்னலம் அல்ல, தாய்நாட்டு நலம், தாரணி நலம். அதனால நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் என்று அவர் பாடிய அந்த பதினோரு கட்டளைகளை நாம் இசைத்து பாடுகின்றோம். இரண்டு ராகங்களில் இசையமைத்திருக்கோம். முடிந்தால் அந்த அருட்பெருஞ்ஜோதி கோஷம் வரும்போது நீங்களும் பாடுங்கள்.
ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமதம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெருமினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருமை பெருமினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், அறமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், அறமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மருவு பெண்ணாசையை மறக்கவே வேண்டும், உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நாம் வாழ வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோது கந்தவேலே. தருமமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோது கந்தவேலே. தன்முக துரியமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. சண்முக தெய்வமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி
யாம் பெற்ற பேறு பெருமையும் என் யாம் பெற்ற பேறு பெருமையும் வையகம் என் நோய் உலகம் பெறுதல் வேண்டுவரி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி.
சொன்னபடிக்கு வாழ்ந்து பார்க்கறதுக்கு பழகினாலே ஐயா விழா எடுக்கிற புண்ணியம் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி. அடுத்த பாடல் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பாடல். எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்கான பாடல் தான். அப்படி சொல்லும்போது இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆயிடும். என்னன்னா, கண்ணாடியில நம்ம பார்த்தா நம்ம தான் தெரியும் இல்லைங்களா? பாதரச கண்ணாடி நம்ம பார்க்கறதெல்லாம் பாதரச கண்ணாடி, சாமி பார்த்தது பக்தி ரச கண்ணாடி. சொல்லலாம் இல்லையா? ஒரு புது வார்த்தை கைது பண்ணல, அதையே நம்ம சொல்லிட்டு இருக்கிறத விட பக்தி ரச கண்ணாடியில பார்த்தா, ஏன்னா கண்ணாடி இலக்கியம்னு ஒண்ணு எழுதுறாங்க. நிறைய படித்தவர்கள் இருக்கீங்க, அம்மா பேராசிரியர்களா இருக்காங்க, பெரிய டீன் என் பக்கத்துல உட்காந்துருக்காரு. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டாள் கோவில்ல நம்ம பெருமாள் கோயில உட்காந்துருக்கோம், சொல்லாம இருக்கக்கூடாது. நம்ம கிட்ட ஒரு சின்ன விஷயம் நான் சொல்ல நினைக்கிறேன். ஒரு வட்டம் போடுறோம்ல, அந்த வட்டத்துக்குள்ள எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறோம். முடிஞ்சவங்க வர்றாங்க, தெரிஞ்சவங்க வர்றாங்க, புரிஞ்சவங்க வர்றாங்க, எல்லாரும் வர்றாங்க. ஒருவேளை சில பேர் வரலன்னு வச்சுக்கோங்களேன், கவலைப்பட வேண்டாம். நம்ம வட்டத்தை பெருசாக்கி எல்லாரையும் நம்ம உள்ள ஏற்றுக்கணும், அவ்வளவுதான். நான் அப்படிதாங்க வில்லுப்பாட்டை பொறுத்தவரையில ஏன் ஏன் கிளாசிக்கல் பாடுறீங்க, அது பாடுறீங்க, இது பாடுறீங்கன்னு கேட்டாங்கன்னா ஒரே வார்த்தை தான், வில்லுப்பாட்டு மனம் உள்ள கலை. அதையும் பாடும் இதையும் பாடும். எது தகுதி இல்லையோ எது நல்லது இல்லையோ அதை மட்டும் பாடாது. அதுதான் வில்லுப்பாட்டோட வில் பவரே என்னன்னா, உள்ளத்தை சொல்றது உள்ளத்தை சொல்றது ரெண்டு தாங்க. உண்மையான இருந்தோம்னா அதை விட சந்தோஷம் எது வேணும். இப்ப எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, வள்ளல் பெருமான் இது இது இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க வேண்டாம்ன்ற ஒரு பெரிய விஷயம் தெரியுங்களா? இவ்வளவு பெரிய அருட்பா ஆறு திருமுறைகள் எழுதி கையை அடக்கிட்டு போறாங்க. சமீபத்துல ஒரு சினிமாவுக்கு பாடல் எழுதுற கவிஞரை பார்த்தேன், இப்படி கையை வீசிட்டு போறாரு. ஏன் தெரியுமா கையை வீசிட்டு போறாரு? வள்ளல் பெருமான் மாதிரி எந்த அருட்பாவும் நான் எழுதுறீங்கன்னு சொல்லிட்டு போறாரு.
அவரோட ஆக்ஷனுக்கு அதுதான் அத்தனை எழுது. அடக்கம் என்பது உத்தமர் என்பது போல, நமசிவாயர் என்பது போல அஞ்செழுத்து மந்திரம். இந்த குழந்தைகள்லாம் தெரிய வேண்டியது. முதல்ல எல்லாரும் நாற்பது ஐம்பதுக்கு மேல இருக்கும்போது ரெண்டு குட்டி குழந்தைய கூட்டு வந்தீங்கல்ல, நீங்க ஒரு அன்பர், பெரிய விஷயம். இவங்களுக்கு தான் வள்ளலார் தெரியணும், இவங்களுக்கு தான் வள்ளலார் தெரியணும். தெரிஞ்ச வாழ்க்கையில் டிஸ்டர்பன்ஸே இல்லை. இதை ஏன் சொல்றேன்னா, என்ன பக்தியின் உச்சி. ஆண்டாள் பார்க்கின்ற கூரை புடவை அணிந்து தான் தெரியல, ஸ்ரீரங்கம் தெரிஞ்சார். ஆஹா, என்ன அழகு! நம்ம பார்த்தா நம்ம தெரியுமோ அல்லது நம்ம கொஞ்சம் மோசமா தெரியுமோ? அதுதான் நம்ம வீட்டு கண்ணாடி. வாங்குற ரேட்டை பொறுத்தும் இருக்கு, முகத்தை அழகை பொறுத்தும் இருக்கு. ஆனா வள்ளல் பெருமான் அண்ணிக்கிட்ட ஒரு கண்ணாடி கேட்கிறார். அம்மா அண்ணி வாச்சா அப்படி வாய்க்கணும், தாய் மாதிரி அண்ணி. அந்த அண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஜஸ்ட் கண்ணாடிக்கு போடுறாரு, மாலையில போடுறாரு. பண்ணும்போது நாமெல்லாம் காவடி எடுத்தால் கூட நம்ம கண்ணுக்கு புலப்படாத திருத்தணி முருகன் படி ஏறி போறோம், மலை ஏறி போறோம், நமக்கு காட்சி தரல. ஆனா திருத்தணி மலை இறங்கி வள்ளல் வீட்டு மாடிப்படி ஏறி, அன்பனே நீ உத்தமன், நீ ஒரு அவதார பிறப்பு என்று காட்சி கொடுக்கிறாரே, எப்படி மட்டும் யோசிக்கணும். அவ்வளவுதான். இந்த எண்ணத்தை சின்ன வயசுல இருந்து நானு அப்பாவோட வளர்ந்ததுனால, வள்ளல் பெருமான மனசுக்குள்ள ஏத்துனதுனால, எதையாவது நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒண்ணு கருத்து கொடுக்கணும், அல்லது தானம் கொடுக்கணும், அல்லது அட்லீஸ்ட் செலவில்லாத விஷயம் அன்பு கொடுக்கணும். அன்பு கூட கொடுக்கறது இல்லைங்களே. நம்ம வீட்டுல கரண்ட் போயிட்டா பக்கத்து வீட்டை கேட்கிறோம், மாமி உங்களுக்கு கரண்ட் போயிடுச்சு. ஆமாங்க போயிடுச்சுன்றாங்க. ஓ அப்ப சரி, அந்த அப்ப சரி என்ன, அவனுக்கு இல்லைன்னா நமக்கு வேண்டாமா? இது என்ன, உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசு. ஓ உங்களுக்கும் இல்லையா, அப்பா சந்தோஷங்க அப்படின்னு சொல்லுவியா? நீ சொல்ல மாட்டேன். ஓ okay aunty, okay okay, yeah yeah, இதுவே ஒண்ணு யா யான்னு ஒண்ணு வந்திருக்கு. இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோமே. ஜஸ்ட் இந்த பக்குவத்திலிருந்து மாறுவதற்கு வள்ளல் பெருமானின் பக்தியை அம்பாளே வந்து பொங்கல் கொடுத்தாங்கன்னா அதை விட என்னங்க வேணும்? நம்ம வீட்டுல இருக்கிற அம்மா அட்டண்டர் கூட லேட்டா கொடுக்குறா, ஆனா அவருக்கு அம்மா சீக்கிரம் கொடுக்குறா. என்ன அன்பு, என்ன பாசம், எப்படி கொடுக்க முடியும்? அது அன்பு பொங்கல், அமுத பொங்கல், ஆச்சரிய பொங்கல், அம்பாளின் பொங்கல், பாச பொங்கல். இதை விட என்ன வார்த்தை சொல்றது? அருட்பா பொங்கல். ஆஹா, அவர் எழுதிய அருட்பாக்கு அம்பாள் கொடுத்த பரிசுதான் அந்த அமுத பொங்கல் என்று இந்த பாடலை கலைமகன் சண்முக பிரியாவில் பாட சொன்னேன். ஏன்னா முருகப்பெருமான்ல காட்சி தர்றாரு. நல்ல வபையாக ராகம் பாடி அருமையாக இந்த பாட்டை நீ பாடும்போது எல்லாருக்கும் அவங்கவுங்க கண் முன்னால முருகப்பெருமான் தெரியணும். பாடடா கலைமகன்.
சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ் கடப்பந்தார் கொண்ட திகழ் கடப்பந்தார் கொண்ட பன்னிரு தோள்களும் சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ் கடப்பந்தார் கொண்ட திகழ் கடப்பந்தார் கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் தாமரை தாள்களும் பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர் கொண்ட வேலும் மயிலும் ஓர் கூர் கொண்ட வேலும் மயிலும் நற்கோழி கொடியும் ஓர் கூர் கொண்ட வேலும் மயிலும் நற்கோழி கொடியும் ஓர் கூர் கொண்ட வேலும் மயிலும் ஓர் கூர் கொண்ட வேலும் நற்கோழி கொடியும் அருட்கார் கொண்ட அருட்கார் கொண்ட வன்மை தணிகாச்சலமும் அருட்கார் கொண்ட வன்மை தணிகாச்சலமும் என் கண்ணுற்றதே. தணிகாச்சலமும் என் கண்ணுற்றதே. அருட்கார் கொண்ட வன்மை தணிகாச்சலமும் என் கண்ணுற்றதே. அருட்கார் கொண்ட வன்மை தணிகாச்சலமும் அருட்கார் கொண்ட அருட்கார் வன்மை தணிகாச்சலமும் அருட்டார் கொண்ட வன்மை தணிகாச்சலமும் என் கண்ணுற்றதே, என் கண்ணுற்றதே. தணிகாச்சலமும் என் கண்ணுற்றதே. அருட்டார் கொண்ட வன்மை தணிகாச்சலமும் என் கண்ணுற்றதே.
ஆஹா, முருக தரிசனம். இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஒரு நாம சங்கீர்த்தனம் மாதிரி வள்ளல் பெருமான் எழுதிய பாடல் தான் அருளார் அமுதே சரணம் சரணம். குட்டி பசங்களுக்கும் ஒரு விஷயம் இருக்கணும்ல. இந்த பாடலை தயவு செய்து ஐயா, இந்த நிகழ்ச்சி ஐயா நடத்துவதன் பலனாக குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்து அவர்களை பாட வைத்து இவர்களை பார்த்து பெரியவர்கள் பாடுற மாதிரி பாடி கொடுக்க ரெண்டு மத்தியமும் வைங்க தம்பி. இந்த பாடல் ஒரு என்ன சொல்ல, எங்களுடைய வில்லிசை சந்தத்திலே இசையமைத்து கொடுத்திருக்கிறேன். திருமகன் ஐயா பாடப்படுகிறார்.
அருளாரமுதே சரணம் சரணம், அழகா அமலா சரணம் சரணம். அருளாரமுதே சரணம் சரணம், அழகா அமலா சரணம் சரணம். பொருளா என்னையாள் புனிதா சரணம், பொருளா என்னையாள் புனிதா சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம், பொன்னே மணியே சரணம் சரணம். அருள்வார்க்கரியாய் சரணம் சரணம், மயில்வாகனே சரணம் சரணம். அருள்வார்க்கரியாய் சரணம் சரணம், மகிழ்வாகனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம், கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம். முடியா முதலே சரணம் சரணம், முருகா குமரா சரணம் சரணம். முடியா முதலே சரணம் முருகா குமரா சரணம் சரணம். வடிவேலரசே சரணம் சரணம். வடிவேலரசே சரணம் சரணம். மயிலூர் மணியே சரணம் சரணம். மயிலூர் மணியே சரணம் சரணம். அடியார் பெரியாய் சரணம் சரணம். அரியாய் பெரியாய் சரணம் சரணம். அடியார் பெரியாய் சரணம் சரணம். அரியாய் பெரியாய் சரணம் சரணம். கடியாவதியே சரணம் சரணம். கடியாகதியே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். வேத பொருளே சரணம் சரணம். விண்ணோர் பெருமான் சரணம் சரணம். வேத பொருளே சரணம் சரணம். விண்ணோர் பெருமான் சரணம் சரணம். பூதத்திரனே சரணம் சரணம். பூதத்திரனே சரணம் சரணம். புனை மாமயிலோய் சரணம் சரணம். புனை மாமயிலோய் சரணம் சரணம். நாதத்தொழியே சரணம் சரணம். நவையில்லவனே சரணம் சரணம். காது கினிதாம் சரணம் சரணம். காது கினிதாம் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம்.
இந்த பாடல் டெய்லி நீங்க பாடுறது வந்து ரொம்ப நல்ல பாட்டு. என்னன்னா, எனக்கு வள்ளல் பெருமானுடைய பாடல்களை நான் ஆராய்ச்சி செஞ்சு படிச்சு பாட்டுகள் டியூன் பண்ணும் போது, அதாவதுங்க பாட்டுங்கிறது எப்ப ஆரம்பிக்குதுன்னா, பாட்டு எழுதிட்டு டியூன் போடுறாங்களா? நீங்க ஒரு ஆசிரியர் யோசிங்க. பாட்டு மெட்டுக்கு பாட்டு எழுதுறாங்களா? இது ஒரு பெரிய கேள்வி. இதை மட்டும் எந்த பட்டிமன்றத்திலையும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா பாட தெரிஞ்சுதான் வைக்க முடியும், அல்லது அட்லீஸ்ட் நல்லா எழுத தெரிஞ்சாங்க. ஏன்னா அதுல ஒரு செய்தி இருக்கு. பாட்டு வார்த்தை ரெண்டுமே ஒன்றாக பிறப்பு. அது ஒரு கஷ்டமான விஷயம். இதை நான் எங்க அப்பாட்ட இருந்து கேட்டு கத்துக்கிட்டேன். எப்படி பட்டுக்கோட்டை எழுதினார், எப்படி பாரதிதாசன் எழுதினார். குடும்ப விளக்குன்னு ஒரு அருமையான இது, ஒரு அருமையான இலக்கியம் உண்டு. எப்படி பாரதியார் எழுதினார்? இன்பமாகி விட்டாய் காளி என்னுள்ளே புகுந்தாய். எப்படிடா தைரியம் வரும்? இன்பமாகி விட்டாய் காளி என்னுள்ளே புகுந்தாய் அப்படின்னு இன்னைக்கு போலியா இல்லாம உண்மையா எந்த கவிஞனாலும் சொல்ல முடியும்? தமிழ் படிச்சவங்க இருப்பீங்க, கை தூக்குங்க. முடியுமா? காளி வருவாளா? வந்தாளே. அது எப்படி தெரியுமா வந்தா? பாரதிதாசனுக்கு குரு பாரதி, பாரதிக்கு குரு நிவேதிதா, நிவேதிதா குரு சுவாமி விவேகானந்தர், சுவாமி விவேகானந்தருக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர், பரமஹம்சருக்கு ஜெகதாரிணி காளி. எப்படி திருவொற்றியூர் வடிவாம்பிகையும் ஜெகதாரிணி காளியும் ஒன்றுதான் இருக்கு. அந்த குரு பாரம்பரியம் இருக்கிற அது அங்க நார்த் இந்தியா, இது சவுத் இந்தியா. எப்ப பாக்குறோமோ எந்த இந்தியாவும் பக்திக்குள்ள வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். திசைகளில் தெய்வம் இல்லை, தெய்வம் முழுக்க திசையாக. இதை நம்ம தெரிஞ்சுட்டோம்னா இந்த குரு பாரம்பரியத்தை பார்க்கும்போது இந்த வார்த்தை யோசிக்கையா? இது ஏன்னா ஒரு பாட்டுக்கு இன்ட்ரோடக்ஷன் நான் சொல்றேன். எப்பவுமே நான் கிளைமேக்ஸா தான் வள்ளலாரை கொண்டு வருவேன். இன்பமாகி விட்டாய் காளி என்னுள்ளே புகுந்தாய், பின்பு நின்னையல்லால் காளி பிரிது நான் உண்டோ. அடுத்தது வள்ளலாரும் பாரதியாரும் ஒன்னாகிறார். அன்பளித்து விட்டாய், அன்புதாங்க இவரு சொல்ற, அன்பளித்து விட்டாய் காளி ஆண்மை தந்து விட்டாய். ரெண்டும் வந்ததுனால என்னாச்சு? துன்பம் நீக்கி விட்டாய் காளி தொல்லை போக்கி விட்டாய். கிளைமாக்ஸ் யாதுமாகி நின்றாய். இது ஏன் சொல்றேன்னா எல்லா இடத்திலும் காளின்னு சொன்ன மாதிரி அட்ரஸ் கொடுத்திருக்கிறார். காளி எங்க இருக்கிறான்னு அட்ரஸ் கொடுத்திருக்கிறார் பாரதியார். கடவுள் எங்க இருக்கிறான்னு அட்ரஸ் கொடுத்திருக்கிறார் வள்ளலார். எந்த பாட்டு சொல்லுங்க? அன்பனும்படி. அது ஒண்ணுதான். நான் எடுத்திருக்க பாட்டுன்னா எங்கேயா பிளேஸ்மெண்ட், நம்மளுக்கு பிளேஸ்மெண்ட் தேடுறோம், பையன் கேம்பஸ்ல பிளேஸ்மெண்ட் கிடைச்சிச்சா அப்படிங்கிறோம். ஆனா வள்ளலார் கடவுளுக்கு பிளேஸ்மெண்ட் கொடுத்திருக்கிறார். கண்ணப்பனுக்கும் தரிசனம் கொடுத்த கடவுள் கவியோகிகளுக்கும் பாரதிக்கும் காளிதாசனுக்கும் தரிசனம் கொடுத்திருக்கிறார். நான் எதை சொல்றவன்னு உங்களுக்கு தான் புரிஞ்சிருக்கும். காணாத இரண்யனுக்கும் கடவுளே இல்லை அப்படின்னு சொன்னவனுக்கும் காட்சி கொடுத்திருக்கிறார். நாராயணா அப்படின்னு சொன்ன பிரகலாதனுக்கும் காட்சி கொடுத்திருக்கிறார். வல்லான் வந்தாலே பாதி பலம் வந்துரும், அவனுக்கும் காட்சி கொடுத்தார். இல்லான் சுக்ரீவருக்கும் வரம் கொடுத்தார். மதிக்கவே மாட்டாங்க, கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் காட்சி கொடுத்திருக்கிறார். மதிப்பவர்களுக்கும் காட்சி கொடுத்திருக்கிறார். பொல்லாராக இருந்த அருணகிரிக்கும் காட்சி கொடுத்தார். முதல் வாழ்க்கை முழுக்க எச்சரிக்கை, அடுத்த வாழ்க்கை முழுக்க நம்பிக்கை. பொல்லான் அருணகிரிக்கும் தொழுநோயை கொடுத்து காட்சி கொடுத்திருக்கிறார். நல்லான் பல கவிஞர்களுக்கும் காட்சி கொடுத்திருக்கிறார். நரர்களுக்கும் தேவர்களுக்கும் காட்சி கொடுத்திருக்கிறார். அசுரர்களுக்கும் காட்சி கொடுத்திருக்கிறார். ஆக கடவுள் எங்கே இருக்கிறார் என்பதை ஒரு பாடல், நிறைய பாடல்ல, ஆனா அடியேன் இசையமைப்பதற்கு ஒரு பாட்டை எடுக்கின்றேன். அந்த பாட்டு என்னன்னா, கல்லார்க்கும் கற்றவர். இந்த பாட்டு மட்டும் தாளம் இல்லாம பாடுறேன், அப்புறம் கடைசியா தாளத்தோட பாடுறேன். ஏன்னா கணேஷ் பிரமாதமா வாசிப்பார். கல்லார்க்கும் கற்றவர்க்கும், இந்த ராகம் வந்து பீலு, அதனால்தான் ஃபீலு இருக்கு. கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே. படிக்காதவன் படிச்சவன் எல்லாரும் ஒண்ணு, ஃபுல்லா பாடிடுறேன், அப்பதான் அந்த சுவை கிடைக்கும். கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே, காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே, மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதி கொடுக்கும் மதியே. நல்லதா கேளுங்க. நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடு நின்ற நடுவே. பிளேஸ்மெண்ட் ஆஃப் கடவுள் இங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை. நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடு நின்ற நடுவே, நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே. ஃபைனல் பாரதி சொன்ன மாதிரி எல்லாருக்கும் பொதுவில் நடம் இடுகின்ற சிவமே. அதை விட ஃபைனல், என்னரசேயான் புகழும் இசையும் அணிந்தருளே. கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே, காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே, வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே, மதியார்க்கும் மதிபவர்க்கும் மதி கொடுக்கும் மதியே, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடுவே, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடுவே, நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே, எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்ற சிவமே, எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்ற சிவமே, என்னரசேயான் புகழும் இசையும் அணிந்தருளே, என்னரசேயான் புகழும் இசையும் அணிந்தருளே, கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே, காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே, வரமளிக்கும் வரமே, நடுநின்ற நடுவே.